மாட்டுக்காரர் சாத்திருக்காரு. ஆனா டை டை சூப்பர் சூப்பர் super. ஆச்சரா நல்ல மாரியா, செம மாரியா, செம செம. ஏய் மாடி நல்ல படிச்ச போட்டு. சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது,
அது டோக்கன் யாரு? ஒரு வயர் கட்டுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு வயர் கட்டணும்.
தம்பி மொட்டை தம்பி பிடிச்சதா செல்லம். மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி அந்த பையன் வந்து உள்ள வந்து பிடிச்ச.
வயர் கட்டிடு.
Super super. ஐயோ குண்டு தம்பி குலோசு, குண்டு தம்பி குலோசு. என்னாச்சு? ஒரு சில ஓட்டையா? 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு வந்து கீழே மாத்திரம் ஒரு மாட்டுக்காரரு மாடுகள் மாத்திருவோம். அருமை அருமை சூப்பரா போட்டோகிராபி. மாடு பிடி மாடு பெரிய கோயில் மாடு.
ஒரு சீலிங் ஃபேனு.
Super super. மாடு வெட்டி விடுறது. பெரிய மாடு.
ஒரு அண்டா,
சூப்பர் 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 சூப்பர். இங்க வச்சுக்கிற
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஓடி மரவர் ஓடி போ.
ஒரு குக்கரு, ஒரு குக்கரு.
மாடு வெட்டி விடுறது.
யாரும் எல்லாரும் ஒரு அண்டா, ஒரு பெரிய அண்டா.
யாருக்கும் பிரச்சனை. பொங்கல் வாழ்த்துக்கள். அதிரா சூப்பர் சூப்பர்.
ஒரு அண்டா.
மாடு வெட்டி விடுறது. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி ஏகேபி கந்தசாமி மாடியா. தொட்டுப்பா. ஒரே ஆளு ஒரே ஆள் அப்படியே போய் டீ சாப்பிடுவாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு.
ஒரு குடமும் ஒரு சேரு.
ஒரு ஆள் பிடிப்பா. மாடு பிடி மாடு. யாருக்கும் பிரச்சனை இல்ல. கள்ளக்குடி எஸ்எம்ஆர் முனி.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது. தம்பி சர்போஸ் அடிக்குது. சாப்பிடக்கூடிய கண்ணன் நினைவாக உசுலை
ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாடு வெட்டி விடுறது. ஏய் ஒருத்த முடியா. விட்றா தம்பி, விட்றா தம்பி, தம்பி விட்றாத. ஏய் விலகி கட்டா செல்லாது, விட்றாத. 5 சுத்து சுத்திட்டாயா. மாடு பிடி மாடுவா.
மதுரை சொர்க்கப்பட்டி சொர்க்கப்பட்டி பாட்டில் ஆனந்த கோகுல் அவர்களுக்கு இந்த மாதிரி
ஒரு ஆயிரம் கட்டிலு.
குண்டு தம்பி சூப்பர். மாடு பிடிமாடு. மாட்டின் பேர் ஐயனார்.
ஒரு அண்டா.
தம்பி மலை கோயில் மாடியா ஒரு ஆள் பிடிக்கிறாங்க. நீங்க தான் இந்த கூத்து பண்றீங்க. அப்படியே விட்டுறா தம்பி. அப்படியே புளியம்பட்டி ஓடி வா. மாடு பிடிமாடு.
ஒரு அண்டா. அவர் கூப்பிடுங்க. அண்ணா கண்ணனே
மாடு வெற்றி விட்டது. மாடு வெற்றி விட்டது.
பண்ணாதீங்க. அண்ணா
மாடு வெற்றி விட்டது.
ஒரு வயர் கட்டுது.
Super super super. மாடு வெற்றி விட்டது. ஐயோ சாமிக்கு இறுக்கி பிடிச்சிருச்சு.
ஒரு அண்டாப்பா, பெரிய அண்டா.
அந்த மாடு பிடி மாடு சாமி. Super super super. விட்டுறா தம்பி. ஒரு ஆளு. மாடு வெற்றி விட்டது.
ஒரு பெரிய அண்டா.
307 வெடிகுண்டு. மாட்டின் பேர் தள்ளி விட்டுறாரு.
ஒரு குக்கர்.
ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது. ஜெய ஜெயமா
அண்டா.
Super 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 super. விட்டா தம்பி, விட்டுறாத. சூப்பர்யா. விட்டா தம்பி. ஒரு சுத்து. மாடு பிடி மாடு. மாடா சிங்கம் சிங்கம் மாடு லிங்கம்.
அண்டா.
Super super super. மாடு வெற்றி பெற்றது தம்பி. நீ மதுரை மாடு கள்ளிக்குடி மாடு வெற்றி பெற்றது.
இறுதி சுற்று.
மணி மதுரை மாவட்டம் சார்பாக ஏற்றுப்பட்ட அமர் பாய் மாடு.
ஒரு அண்டா. ஒரு பெரிய அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு வயர் கட்டுது. ஒரு வயர் கொம்பை கொடுத்து பெரிய அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. ஜிவா பையன் மாடு.
ஒரு பெரிய அண்டா.
Super super. மொட்டை தம்பி கெட்ட தம்பி விட்டா தம்பி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு.
அண்ணா கேட்டு
வெள்ளக்குண்டம் புதூர் உண்மிக்கோட்டை கருப்புசாமி கோயில் மாடு. மதுரை மாடு வெள்ளக்குண்டம் புதூர் உண்மிக்கோட்டை கருப்புசாமி மாடு.
ஒரு வயர் கட்டுது.
உள்ள உள்ள வந்து பிடிக்கிறாங்கல்ல. மாடு வெற்றி பெற்றது.
கட்டலு.
கதவு சாத்து, கதவு சாத்து.
ஒரு வயர் கட்டுது.
மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் டோக்கன் பெரிய அண்டா.
பெரிய அண்டா.
அவ்வளவு. ஏய், கழுத்தை பிடிக்க கூடாது. ஏய், கழுத்தை பிடிக்க கூடாது. ஏய், தம்பி தம்பி டேய், தள்ளியா. ஏய், என்ன சரியா தம்பி, கழுத்தை பிடிச்சா செல்லாதுன்னு சொல்லிருவீங்க. விட்டுறாத. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
தம்பி மாடு சும்மாரு.
கீழே மாட்டி விட்டாங்க. மாறு பிடி மாறு. மதுரை கீழே நெடுங்குளம் ஜெயகணேஸ்வரியா விட்டு பெரிய பெரஞ்சு எடுக்கிறாங்க. பொங்கல் வாழ்த்து ரெண்டு பேர் கொடுத்தா பொங்கல் வாழ்த்து கொஞ்சம்.
ஒரு ஆயிரம் கட்டுது.
மாடு வெற்றி பெற்றது. அப்புறம் என்ன பாட்டு?
ஒரு பெரிய அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.